Welcome to Vendhaya kitchen. இன்றைக்கி நாம் பிரண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரண்டை குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. கடாயை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிகிட்ருக்கு. இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நம்ம வதக்கி எடுக்கணும் பிரண்டையெல்லாம். இப்போ வந்து அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் விட்டு தான் செய்கிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு அது கூட கொஞ்சமாக பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இப்படி கொஞ்சம் வதங்கட்டும், வதங்கி வரட்டும். இப்போ இது கூட கொஞ்சம் வதங்கியாச்சு. இது கூட ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
இந்த மிக்ஸ் நல்லா வதங்கணும், நல்லா வதங்கணும். இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் நல்லா கொஞ்சம் வெந்ததும் அதுக்கப்புறமா எடுத்து நம்ம ஆற வச்சுட்டு அது கூட தேங்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு நம்ம வந்து இந்த பிரண்டை குழம்பு செய்ய போகிறோம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் இது கூட இப்போ வந்து முக்கியமான பிரண்டையை நாம் சேர்க்க போகிறோம். இப்போது பிரண்டை வந்து நல்லா இந்த மாதிரி நாரெல்லாம் எடுத்துட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன். இது வந்து வீட்டிலையே நாங்கள் பறித்த பிரண்டை, அதனால தான் நல்லா பச்சையாக இருக்குது, நல்லா சின்னதாகவும் இருக்குது, எலசான பிரண்டை. இப்போ இதை வந்து நாம் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து பிரண்டையை நம்ம வந்து க்ளீன் பண்ணுறப்ப கையில் வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெயை வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை வந்து கிள்ளி எடுக்கணும். இல்லைன்னா கையில் வந்து கொஞ்சம் எரிச்சல் ஏற்படும்.
இதை நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ பிரண்டையெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு செஞ்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வதக்கின எல்லாத்தையும் இந்த பிரண்டை, தேங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக தேங்காய் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கு. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. நல்லெண்ணெய் தான் நான் விட்டுருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச எண்ணெயில் நீங்கள் தாளிக்கலாம். கொஞ்சம் விட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சிடுச்சு. பொரிஞ்சதும் இது பூண்டு வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துருங்க. ஒரு 4 பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு கொஞ்சம் மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியாச்சு. வதங்கினதும் இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பிரண்டையோட விழுது, அதை வதக்கி அரைச்ச பிரண்டை விழுதை இதில் சேர்த்துடலாம். நல்லா இந்த பிரண்டை விழுதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். இது வந்து ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு. உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் துவையல் அரைச்ச துவையல் வீடியோவும் நான் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. இது கூட குழம்பு மிளகாத்தூள், வீட்டிலேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிற குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மீடியமாகவே சேர்த்துக்கோங்க. அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். நான் எங்களுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 2 பெரிய ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரையும் கொஞ்சம் கழுவிட்டு அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் கொஞ்சமாக புளி கரைசல் நம்ம சேர்த்துக்கிறோம். இதை வந்து நல்லா ஊற வச்சு புளியை நல்லா கரைச்சி எடுத்துட்ருக்கேன். இந்த தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நமக்கு தேவைன்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நல்லா வந்து இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப நிறைய மருத்துவ குணங்கள் இந்த பிரண்டையில் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். அதனால நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரணும். அப்போது நம்ம பார்க்கலாம். பிரண்டை குழம்பு இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பரான பிரண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா திக்காக இது சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும். நாம் இப்போ சர்வ் பண்ணலாம். சூப்பரான பிரண்டை குழம்பு வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு. இதை வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள்.
வீட்டிலேயே சூப்பரான மருத்துவ குணம் நிறைஞ்ச பிரண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. அதே சமயம் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடலாம். நீங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இதை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.